Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பைக் தான் நம்மள வாங்க போகிற புது பைக்கு. இந்த பைக்கை வந்து எனக்கு முன்னாடி ஒருத்தர் வாங்கிட்டதுனால இனிமேல் இந்த பைக்கை வாங்க போகிறதுல முடிவு பண்ணிட்டேன். சரியா? அப்படி ஒரு பைக்கு. ஆனால் இந்த பைக்கை இன்னைக்கு நம்ம ஓட்டுவோம், ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? குற்றாலம் மாதிரி இருக்குல்ல? குற்றாலம் கிடையாதுங்க. ஜிலு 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 ஜிலுன்னு சூப்பராக காத்தடிக்குது. அந்த காற்றை தாங்க முடியாமல் ஜாக்கெட் போட்டிருக்க அளவுக்கு இருக்குது. எங்க இருக்கோம்னா நம்ம அதை நான் சொல்றதை விட எங்க இருக்கோம்? ஏ ஏற்காடுக்கு நேத்து வந்தோம், செம்ம சூப்பரா இருந்துச்சு. எப்படி இருக்கு வைப்பு?
சூப்பர்.
வேற லெவலு. எல்லாரும் வந்து லடாக் போற ரைடர்ஸா நாங்க சேர்ந்து ஏற்காடுக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
எப்படி இருக்கு? எப்படின்னா இருக்கு கிளைமேட்? எப்படி இருக்கு? நேத்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு எல்லாம் என்ஜாய்மெண்டா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. நாங்க வந்து எல்லாரும் பைக்லயே வந்தோம், கார்லயே வந்தோம்.
அதே காலையில இன்னைக்கு.
சரி, அண்ணன்லாம் கார்ல வந்தோம், நானும் கார்ல தான் வந்தேன், பைக்ல வரல.
ஆமா,
வேற லெவலா இருக்கு. இப்போ எங்க போக போறோம்னாச்சுன்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அப். நாங்க தங்கியிருந்த ரெசார்ட் இதுதாங்க. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா இருந்துச்சுல ஸ்டேலாம்.
எல்லாம் சூப்பரா சார்.
ஸோ இந்த ரெசார்ட் பேர்லாம் தெரியலங்க, பேர் இல்லாத பெருமாள் மாதிரி இருக்காரு இவரு. அதனால பேர் தெரியல. அங்க ஒரு சைக்கிள் தொங்க விட்டுருக்காங்க அழகில, அதுக்கு என்ன தப்பு பண்ணுச்சுன்னு தெரியல. அங்க பாருங்க, மேல பாருங்க, ஒரு சைக்கிளை வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி உரியடி பானை மாதிரி உரியடிக்கிறதுக்கு பானை தொங்க விட்டுருக்காங்க. யாரும் கம்பை கொண்டு வந்து அடிச்சு விடாதீங்க, அவங்க அழகுக்கு தொங்க விட்டுருக்காங்க. அதனால நான் எனக்கு முதல்ல பார்த்தோன்னே அதான் தோணுச்சு, ஒரு கம்பை எடுத்து அடிச்சாச்சுன்னா ப்ரைஸ் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர், நல்லா ஃபன்னா. இவ்வளோ நேரம் நான் வந்து இங்கே நல்லா டீ கொடுத்தாங்க, எல்லாம் குடிச்சிட்டு இங்க இருந்து அப்படியே நாங்கள் இருக்கிறது வந்து ஏற்காடுல இருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி. என்ன 5 கிலோமீட்டர் தள்ளி லொக்கேஷன் சூப்பரான ஒரு லொக்கேஷன்ல இருக்கும்.
ஆமா, 5 கிலோமீட்டர்ல வந்துட்டோம்.
நானும் எதிர்பார்க்கல, ஏற்காடு என்னடா பெருசா ஒன்றும் கிடையாது அப்படி இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ சிட்டிக்குள்ள இருந்தாச்சுன்னா நல்லா வைபா இருக்காதுன்னு பார்த்தா அது பாட்டுக்கு தள்ளி வந்தாச்சு. நாங்கள் வனாந்திரத்துல இருக்கோம், காட்டுக்குள்ள இருக்கோம். ஆமா, நல்லா பாருங்க, பாட்டை போட்டுட்டு இந்த காலங்காத்தாலே வைப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏற்காடுனா காட்டுக்குள்ள தானே? ஏற்காடுனா காட்டுக்குள்ள தானே?
காடு ஏற்காடு. ஓ பார்த்தீங்களா ஏற்காடு.
காட்டுக்குள்ள தானே?
அப்ப ஏற காணும், நம்ம தான் விடணும் ஏறு, நம்ம தான் ஏற விடணும். அப்படியே நாங்க வந்து பைக்ல கண்டினியூ பண்றோம். எல்லா ரைடர்ஸ் எல்லாமே ஒன்னா பைக்ல போக போறோம். வாங்க போலாமா? ரைட். ஏய் காலையில ஏன்? ஓகே ஓகே, கிளம்பியாச்சுங்க. நல்ல ஒரு ஸ்டீப்பில் தான் இருக்குது. இப்போ நான் சேகரனோட பைக்கை நான் ஓட்டுறேன், மீட்டியார். இது இப்போ தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்குது, வாங்கி இங்கே வந்திருக்குது பார்த்துடுங்க. ஓ, சூப்பரான ஒரு லொக்கேஷனை காட்ட போகிறேங்க உங்களுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஹில் ஸ்டேஷன் வந்திருக்கு. அதுவும் இந்த பச்சை பசேல்னு இருக்கிற ஹில் ஸ்டேஷனுக்கு வேற லெவலில் இருக்குது. ஏற்காட்டில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு டைட்டிலே வச்சிடலாம் போல இருக்குது. அருமையாக இருக்கிறது. பள்ளத்தாக்கு, அதுக்கப்புறம் இது ரோடு அழகாக தனியாக போகுது. செமையாக இருக்குல்ல ஒவ்வொரு இடமும். ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிற இடம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆள் அரவம் கம்மியாக இருக்கிற இடங்க.
ஒரு இதெல்லாம் நைட்லாம் வந்தோம்னாச்சுன்னா டீப்பான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற அதே ஃபீல் அப்படியே வருது. பா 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 பாருங்க, சவுக்கு மரத்தை பாருங்க. சவுக்கு மரம் தானே ஃபுல்லாகவே சவுக்கு மரமாக. இது என்ன மரம்னு தெரில. அப்படியே ரெண்டு பக்கமும் பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் நேரம் மிஸ்ட்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? வா, நாம் அப்படியே கொடைக்கானலுக்கு வந்த மாதிரியே இருக்குது. கொடைக்கானலில் அந்த கிளாவரை அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம். ஹாய் அழகு பப்பி, ஹாய் பப்பி. ஒரு ஃப்ரெண்ட்ஸாக 4 பேர் 5 பேர் வந்தோம்னா இந்த மாதிரி இயற்கையை என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி குட்டையான குட்டைகளை பார்த்துக்கிட்டு அதில் மெமரிஸ்க்கு 4 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வைப் பண்ணுறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையா இல்லை? எல்லோரும் நின்று பேசிகிட்டு இருக்கோம். வேறு ஒவ்வொரு பைக்காக லைனாக விட்டுருக்காங்க, 4 பைக்கு. இன்னும் நிறைய பைக் இருந்தால் எப்படி இருக்கும்? எல்லாம் நின்று கதை பேசிகிட்டு இருக்கோம். சூப்பரில். கண்டிப்பாக ஹில் ஸ்டேஷன் வந்தால் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இந்த மாதிரி ஆடணுங்க. ஆனால் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண விஷயத்தை மட்டும் பாருங்கள்.
Round round round.
வாங்க வாங்க,
ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் வா.
கிட்ட போங்க, போயிட்டே இருங்க. அண்ணன் டான்ஸ் பயங்கரமா இருக்கு, அமெரிக்கன் டான்ஸ் தான் ஆடுறாங்க. மேகம் வந்ததோ பாட்டை பாத்ரூம்ல, பாட்டை பாத்ரூம் போடு போடு போடு.
பாட்டை மாத்திட்டீங்களே. 1 2 3.
ஸோ கைஸ், நாங்க போற இடத்துல பார்த்த ஒரு வாய்க்கால் பார்த்துடுங்க. உங்களுக்காக ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக உள்ள வந்தேன், மாட்டிக்கிட்டேன். ஆமா, இப்படிலாம் யாரும் பண்ணாதீங்க. மகாராஷ்டிராவில் போய் ஒரு பொண்ணு ரீல்ஸ் எடுக்கிறேன்ட்டு பாறையில வலிக்கு விழுந்து மண்டை உடஞ்சி பாவம் பரிதாபமா இறந்துட்டாங்க. அது மாதிரி நம்ம யாரும் பண்ணக்கூடாது. இது இவ்வளவு பெரிய ரிவர்னா அப்படிலாம் கிடையாது. இந்த மேலே இருக்கிற 10 அடியில தான் ரோடு இருக்குது பார்த்துக்கிடுங்க. ரோட்ல இருந்து வந்தேன், செம கிளியரா தண்ணி வருதுங்க. நம்ம கொஞ்ச நாள் 2 நாளைக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிருக்கு. பட் இப்போ மழை பெய்யல. ஆனா சூப்பர் கிளைமேட்டு. இங்க எனக்கு முன்னாடி ஒரு அப்படியே ஒரு டனல் மாதிரி தெரியுது. அந்த இடத்துல புது வாசம் இங்க புறம்போக்கு பொண்ணு அடிச்சுக்கிட்டு விளையாடுது அப்படின்ற மாதிரி விளையாடிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கா? போஸ்ட் நல்லா இருக்கானே? வெள்ளிக்கு போற மாதிரியா? நான் போட்டோ எடுத்துருங்க அப்படியே. பஸ் நாங்க நின்ன இடத்துல பாருங்க, காப்பி கொட்டைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற காப்பி கொட்டையெல்லாம் எவ்வளவு நிறைய இவங்க பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கு போல இருக்குங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு. பட் தோட்டம் தான் ஒருவேளை பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காடு ஏறணும்னா ரோட்டு ஓரத்துல சேஃப் இல்லாம அப்படியே வச்சுட்டாங்க. ஃபுல்லா தொட்டி காப்பி தோட்டம் தான் போல இருக்கு. இப்பதான் நோட்டீஸ் பண்றேன். நானும் ஒரு அப்படியே தனியா வளர்ந்துற மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். பட் காப்பி தோட்டம் பாருங்க. ஸோ பஜாருக்குள்ள வந்தாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு போக போகிறோம். இங்கே பிரபாகரன் உணவகம், செட்டிநாடு கருப்பையெல்லாம் இருக்குது. காலங்காத்தால சூப்பராக. நேற்று நைட்டு வந்து ஒரு ரூமில் தான் சாப்பிட்டோம். இப்போ இங்கே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்ம 2 நண்பர்கள் வந்திருக்காங்க. நம்ம காலையில் நம்மளை மீட் பண்ணுறதுக்கு. நம்ம குரூப்பில் லடாக் வர்றவங்க. ப்ரோ ஸ்ரீராம் பெங்களூர்லேருந்து, அவருடைய நண்பர் அந்த இருக்கார். Hi bro.
வாங்க ப்ரோ, welcome bro. நம்ம சேர்ந்தாயி ஹிமாலயனு, அதில் வந்து Pulsar 220 C 200 RS 200. சாப்பிடுவோமா? ஓகே. போட் ஹவுஸில் எல்லா போட்டும் சும்மா இருக்குங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எதுவும் கூட்டம் யாரும் வரலையா? என்னப்பா மக்கள் மலைப்பிரதேசங்களுக்கு எதைப்படை மலைப்பிரதேசங்களுக்கு படையெடுக்க வேண்டாமா? ஆனால் எல்லா ஊர்லேயும் மழை பெய்யறதுனால அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை போல இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் டிராஃபிக் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. சாப்பிட்ற இடத்துல தான் சரியான கூட்டமாக இருந்துச்சு, மற்றபடி ஃப்ரீயாக தான் இருக்குது. லைனாக உட்கார வச்சு மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படம் எடுக்க சொன்னாங்க. எடுத்திருக்கேன். யார் அந்த பக்கம் குளிக்கல உள்ள போகிறாங்கன்னு தெரில. யார் ரெடியா இருக்கியா? குட்டண்டா குட்டண்டா. Right, super. எல்லாம் அழகா உட்காந்துருக்கலப்பா. அப்படியே ஒரு பாட்டு பாடுங்க அப்போ. இந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களுமே, அது பாட்டு வேற பாட்டா? கையை தோல்ல போடுங்க எல்லாரும், ஒவ்வொருத்தரும் கையில தோல்ல போடுங்க, அடுத்தடுத்த ஆளு கையில. ஆ சூப்பர். போட்டாச்சா? இப்போ ஒரே சைட்ல ஃபர்ஸ்ட் ரைட்ல, அப்புறம் லெஃப்ட்ல. ஆ ஆ ஆ ஆ சூப்பரா இருக்கு. ஆ நல்லா இருக்கு. அவங்க குங்கும புறாவேவா? வேற லெவல் பாட்டுலாம் பண்றீங்களப்பா. ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்துட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோங்க. Hi bro.
Hi.
எல்லாம் ரைடிங் கியர்ஸுக்கு அப் ஆயிடுச்சு பாருங்க. 7 பைக்கு இன்ன நேரம் வந்தது 4 பைக்கா 5 பைக்கா? 5 பைக்கு. இப்போ போகிறது வந்து 7 பைக்கு. முதல்ல வந்து அவர் நண்பர் இருக்கார். இதில் வந்து இவரும் லடாக் வராப்புல. ப்ரோ சேஃபாக வாங்க ப்ரோ. நீங்களும் லடாக் வராப்புல, சேஃபாக வாங்க. தலைவர் பெங்களூர்லேருந்து பாருங்க, ஆஃப் ரோடு கிங்கு பாருங்க, ஹெல்மெட்டு பயங்கரமாக இருக்குது. லடாக் வராப்புல. ஆ happy bro.
Thank you bro.
அவங்க லடாக் மட்டும் இல்லை, இங்கே யூரோப்பு அமெரிக்கா எல்லாம் போகிறாரு. அடுத்தது சேகர்ண்ணே. அண்ணே நெய்வேலி புலி கருப்பு சிங்கத்தில் வர்றாரு. ஆ சூப்பர்ண்ணே. அடுத்தது இது மட்டும், இந்த வண்டி மட்டும் டவுட்டில் இருக்குது, கொஸ்டின் மார்க்கில் வந்துடும். ஆனால்
Doubt doubt
bro வாங்க. ஆர்எஸ் சூப்பர், வேறு லெவலு. அந்த ஆளுக்கு சூப்பராக அவரோட செட்டப்பை பாருங்க. வேறு இதே மாட்ட முடியலையா ப்ரோ?
ரோப்பா அருந்து
ஓகே, பஞ்சு ரோப்பா? ஏட்டா பஞ்சு ரோப்பு கேட்கட்டா? ஏ பஞ்சு ரோப்பு வச்சிருக்கீங்களா?
ஆ ஏறுங்க ஏறுங்க. நில்லுங்க. Wait wait wait. So எல்லா ரைடர்ஸும் ரெடி ஆயாச்சுங்க. நான் வந்து காரில் தான் போக போகிறேன். ஸோ சூப்பர், மகிழ்ச்சி. இதே நல்லா இருக்குங்க. பைக்கில் வந்திருந்தால் வேறு லெவலில் பண்ணியிருக்கலாம். அருமை அருமை. எல்லாம் சேஃபாக போயிட்டு வாங்க. பாய் பாய் காய்ஸ், பாய். லடாக்கில் சந்திப்போம். லடாக்கில் சந்திப்போம். என்ன அண்ணா, லடாக்கில் சந்திப்போனே. இமயமலையில் சந்திப்போம். இப்போ ஏற்காடு மலையிலேருந்து அடுத்து இமயமலைக்கு போக போகிறோம் எல்லாரும்.
99%.
99. ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு வந்துட்டாச்சு. போன வாட்டி நாங்கள் ஊட்டியிலேருந்து இங்கேருந்து தான் ரைடுக்கு கிளம்பணும். அந்த இடத்துக்கே வந்தாச்சு. நந்தி பவன் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு சாப்பிட்டாச்சு. இவ்வளோ நேரம் ஏன்டா ரைடு இந்த வீடியோ பண்ணலை, இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வந்த இடத்த ஏன்டா காட்டல அப்படின்னா, நம்ம கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சுங்க. பஞ்சர் ஆகி அந்த ஹில் ஸ்டேஷன் ஹில்ஸ் ரோட்லேயே வந்து பஞ்சர் ஆகி அதை டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக மாற்றினதில் எந்த வீடியோ எடுக்கலை. எல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரைடர்ஸும் வந்துட்டாங்க. இங்கே இருந்து அப்படியே கிளம்ப போகிறோம். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ எல்லாரும் சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இவர் நம்ம அண்ணன் வந்து காயல் பண்ண போகிறாப்புல. ப்ரோ சேஃபாக போங்க, நான் சென்னை போயிட்டு வரேன். பை. அண்ணா போச்சு. என்ன ஆச்சு? எவ்வளோ பெரிய ரெக்கை பற்றிலாம் ஃபேனு. இந்த ஃபேனை இங்கே முன்னாடி பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
சர்ச்சில் மாட்டி விடலாம். ஏசி உங்க கோயிலில் மாட்டி இருக்குது, இதை மாட்டி விட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ ஒருத்தர் வந்து பொண்டாட்டியை பார்க்கணுன்னு ஆசையில் துடிக்கிறாரு. போயிட்டு வாங்க ப்ரோ, போயிட்டு வாங்க ப்ரோ. ப்ரோ பார்த்துக்கலாம் ப்ரோ, போ ப்ரோ, போ ப்ரோ, பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு என்னப்பா, உங்களுக்கு என்னப்பா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை ஊட்டம்மா கூட பீச்சுக்கு போகணுன்னு ஆசை. போட்டு போட்டு போட்டு. ஆ
நீங்க வண்டி எடுங்க, உங்களை பின்னாடி தான் நான் வரேன்.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. ரைட் சேரனே, பார்த்து போயிட்டு வாங்க. ரைட், லடாக்கில் சந்திப்போம். சி பெங்களூரில் சந்திப்போம். ஆ ஒசூரில், ஒசூரில். ஓகே. ஆ ரைட்டு அண்ணே, ரெண்டாவது ஒசூரில் சந்திப்போம். ஆ அதுக்குள்ளே வண்டி கொஞ்சம் மாடிஃபிகேஷன் வண்டியை நம்ம வீடியோ அப்புறம் பார்ப்போம், சரியா? போகிற வழியில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன கிளம்பியாச்சா? என்ன ப்ரோ கிளம்பியாச்சா?
ஓகே ப்ரோ, போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய் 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 ப்ரோ.
போயிட்டு எனக்கு ஃபோன் போடுங்க, சரியா?
கண்டிப்பா.
சரி, நம்ம அடுத்து வந்து எங்கே சந்திக்கலாம்? எங்கேயாவது சந்திப்போம். ம், இல்லை சாலை.
நீங்க அவர் கூட அமெரிக்கால சொன்னீங்க, நம்ம கன்னியாகுமரியில சந்திப்போம்.
ஆமாம், அவரு கூட அமெரிக்காவில் சந்திக்க போகிறோம் நாங்கள். அவரு கூட யூரோப்பில் சந்திக்க போகிறோம்.
யூரோப்பு போவோம்.
இப்போ எல்லாருமே வந்து கிளம்ப போகிறாங்க. நாங்களும் இங்கேருந்து திருச்சி போக போகிறோம். திருச்சி போயிட்டு நம்ம அண்ணன் செந்திலண்ணு, ராஜண்ணு, ரஜினி அண்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சென்னை போக போகிறோம். அது காரில், கார் வீடியோ அந்தளவுக்கு நம்ம எடுக்க போகிறதில்ல. அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். நம்ம மக்களோட சேர்ந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானு யாரும் சொல்கிற கால் இல்லை, டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் போயிட்டு வரட்டும், நானும் போயிட்டு வரேன். பாய்.